உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ்நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று காணக்கூடிய தலைப்பு குரு பகவான் அதிசார பெயர்ச்சி அடையக்கூடிய கடகராசியில், அதாவது ரிஷப ராசி அன்பர்களுக்கு கடகராசிக்கு மிதுனத்தில் ஆல்ரெடி உங்களுக்கு தனஸ்தானத்தில் குரு பகவான் இருந்தார். ஒரே வருஷத்தில் இப்போ பெயர்ச்சியாகி குறிப்பிட்ட காலகட்டங்களிலேயே அவர் மீண்டும் கடகத்திற்கு அதிசார பெயர்ச்சி எடுத்து நிற்கக்கூடிய இந்த சூழல். ஏன்னா உங்களுடைய ராசியில் சந்திர பகவானுக்கு அது உச்ச வீடு, அதே குரு பகவானுக்கு உச்ச வீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா அது கடகம். அந்த கடகத்தில் குரு நின்று அவர் பார்வை விழக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா அது விருச்சகத்தில் விழுது. விருச்சகம் உங்களுக்கு 7ஆம் பாவம். அப்போது இந்த மாதிரி 3 இடங்களில் குரு பார்வை விடும் பொழுது அவ்விடங்களில் கோடி நன்மைகள் உருவாகும். இருக்கிறதுலேயே இயற்கை சுபர் குரு பகவான். அவரது இந்த அதிசார பெயர்ச்சின்றது உங்களுக்கு டபுள் மடங்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு ரிசல்ட்டாக இது அமையும். அப்பேற்பட்ட இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எப்பேற்பட்ட பலனை நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்றத தெளிவாக விவரமாக இந்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ரிஷபராசி என்பர்கள் சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. பிரகாசமாக போல்டாக இறங்கி எதுலேயும் உங்களுடைய பேச்சால் பேசி அதை முடிக்கக்கூடிய ஆற்றலும் வல்லமையும் படைச்சவங்க நீங்கள். உங்களுடைய வேலைகள், நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை கண்டு மற்றவங்க வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். மற்றவர்கள் ஒன்று செஞ்சதுக்கு அப்புறம் தான் அது இப்படி வரும்னு நினச்சி முடிவெடுத்து அந்த அமைவுகள் அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் அதற்கு முன்னாடியே இது இப்படி தான் வரும்ன்ட்டு கால்குலேட் பண்ணக்கூடிய அளவுக்கு அட்வான்டேஜாக யோசிப்பீங்க. சில நேரங்களில் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நைட்டு கூட தூங்காமலேயே பல விஷயங்களை யோசித்து ஃபோக்கஸ் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய ஒரு அருமையான ஆற்றலும் திறமையும் உங்களுக்கு உண்டு. அப்பேற்பட்ட ரிஷபராசி அன்பர்கள் கடின உழைப்பாளிகள் மட்டும் அல்லாமல் வைராக்கியம் கொண்டவங்க. எதுலேயும் ஒன்று முடிக்கணும், ஒரு இலக்கை அடையணும்னா வேற எதை பற்றி யோசிக்க மாட்டீங்க. அதில் தான் உங்களுடைய முழு ஃபோக்கஸ் இருக்கும். அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் சில பாதிப்புகளை கடந்த காலகட்டங்களில் கடந்து வந்து ஜென்ம குருவாலையும் விரய குருவாலையும் நிறைய பிரச்சனைகளை சூழ்ந்து வந்தீங்க. அதற்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள் கடந்த 5 வருஷத்துக்கு 6-7 வருஷமாகவே இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு பாதிப்புகளை கடந்து வந்துட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு இப்போ இந்த அதிசார பெயர்ச்சி மாபெரும் ஒரு சுழற்சியை உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்க போகுது. இதனுடைய அற்புதமான அமைப்பை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது இத்தனை காலகட்டங்களில் நீங்கள் ரிஸ்க் எடுத்து ஒவ்வொரு முறையும் செய்து ஒவ்வொரு ப்ராஜெக்டையும் எடுத்து எஃபோர்ட் போட்டு முடித்து பட் அதனுடைய பலனை அடைய முடியாமல் ஃபைனல் ஸ்டேஜில் காரணமே இல்லாமல் ரிஜெக்ட் ஆகிறதும் பிரேக் ஆகிறதும் தடப்பட்டு இழுக்கிறதும் இப்படி சில விஷயங்களை கடந்து வந்தவங்களுக்கு இப்போ உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா கஷ்டப்பட்டு ஒரு ப்ராஜெக்டை எடுத்து இந்த இடத்த விற்று கொடுத்தா நமக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வரும், இதை எடுத்து நம்ம விற்றா இதில் ஒரு நல்ல லாபத்தை அடையலாம், இது மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் நாளைக்கு நமக்கு பெரிய லெவலில் கை கொடுக்கும், வாழ்க்கையில் ஒரு நல்ல நமக்கு ஒரு பலமாக இருக்கும்னு நினச்சி செய்த விஷயங்கள் இன்றைக்கி அப்படியே உங்களுக்கு எதிர்முனையில் நின்று போட்ட பணத்தை எடுக்க முடியாமல் முடித்து அதற்குரிய பலனை நீங்கள் அடையவும் முடியாமல் எதற்கும் வழி இல்லாமல் பிளாக் ஆகி லாக் ஆகி நின்னா எப்படி இருக்குமோ அந்த நிலைகளை கடந்து வந்த உங்களுக்கு இப்போ இத்தனை காலமாக ஒரு சவாலாக இருந்த விஷயங்கள் எல்லாத்தையும் முடிக்கக்கூடிய ஒரு நேரமாக இது உங்களுக்கு அமைய போகுது. உங்களோட இருந்து உங்கள் வேலைகளை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு எதிர்முனையில் நின்று உங்களுக்கு ஆப்போசிட்டாக தொழில் தொடங்கி உங்களை டவுன் பண்ணக்கூடிய சூழ்ச்சிகளை உருவாக்கியவங்களுக்கு எதிரில் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து பதிலடி கொடுத்து அவங்க வாழ்க்கையில் ஏன் இதை செய்தோம் அப்படின்னு நினச்சி வருத்தப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சியை அவங்க கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய காலமாக வரக்கூடிய காலம் கட்டங்கள் அமைய போகுது ரிஷபராசி அன்பர்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு ஒரு புறம் சனி பகவான் லாபஸ்தானத்தில் பலம் பெற்று மாபெரும் யோகத்தை அளிக்கக்கூடிய இடத்துல நிற்கிறார். மறு விதத்திலே 10ஆம் பாவத்தில் ராகு பகவான் உங்களுடைய தொழிலில் பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய அளவுக்கு வெளிநாடு வெளி பிரயாணங்கள், தொலைத்தொடர்பு கொண்டு ஏற்றுமதி இறக்குமதி பெரிய லெவலில் பிஸ்னஸை கொண்டு போகக்கூடிய அளவுக்கு ஆன்லைன் துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறந்த வளர்ச்சி பாதையை அளிக்கக்கூடிய அளவுக்கும் ஒரு நல்ல அருமையான காலகட்டங்களை இது அமையப்போகுது. வேலையில் இருந்த சிலருடைய வாழ்க்கையில் ப்ரொமோஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்னு நினச்சி அந்த எதிர்பார்ப்புகள் ஒவ்வொரு முறையும் தட்டி தட்டி போகுது என்ற மன உளைச்சல் இருந்த உங்களுக்கு இப்போ அது உங்களுக்கு கைக்குடி வரக்கூடிய ஒரு நேரமாக இது உங்களுக்கு அமையப்போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு இந்த தருணத்தில் நம்ம வேலையை கஷ்டப்பட்டு செய்துட்டு இருந்தோம், உண்மையாக இருந்தோம், ஆனால் வேலை பறி போயிடுமோ, நம்ம செய்யாத சில தவறுகளுக்கு பாதிக்கப்படக்கூடிய நிலைமை உருவாயிடுமோ, மற்றவர்களுடைய சூழ்ச்சியால் உங்களுடைய பேர் நம்பிக்கை நாணயம் கெட்டு போயிடுமோன்ற ஒரு பயத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அதிலிருந்து மீண்டு வெளியில் வந்து ஒரு நல்ல அடுத்தடுத்து ஒரு நல்ல வளர்ச்சியை நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு நேரமாக இது உங்களுக்கு அமையப்போகுது. குறிப்பாக சொல்லணும்னா அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் வளர்ச்சி பாதையாக இது அமையக்கூடிய காலமாக இது இருக்க போகுது. ரியல் எஸ்டேட் துறையில் இருந்து கனரக வாகனங்கள் டிரான்ஸ்போர்ட் துறையில் வரைக்குமே இது பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்குரிய ஒரு காலம். நான் சாதாரண ஒரு வேலையில் இருக்கிறேன், பட் என்னுடைய சம்பளம் பத்தலை, மீண்டும் மீண்டும் செலவுகள், கடன் வாங்கி செய்யக்கூடிய நிலைமை, பிரச்சனைகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு, நான் என்ன செய்யறதுன்னு தெரியல, எனக்கு ஒரு நல்ல வேலை அமையுமா, இல்லை வேறு ஒரு நல்ல வாய்ப்புகளை கொண்டு நான் ஒரு தொழிலை தொடங்கலாமா அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த தருணங்களில் சடனாக ஒரு வாய்ப்புகள் கிடைச்சி ஒரு தொழிலை தொடங்கி அது பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய நேரமாக அமையப்போகுது. அதே போல் சிறு குறு தொழிலில் இருக்கிறவங்களும் சரி, பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைஞ்சு உயர்தர வளர்ச்சியை நோக்கி பயணம் பண்ண போகிறீங்க. கஷ்டப்பட்டு நைட்டு தூக்கம் இருக்கோ இல்லையோ, நீங்கள் தொடங்கிய வியாபாரத்தை ஏதாவது ஒரு விதத்தில் அந்த கடை, அந்த வியாபாரம், அந்த பொசிஷனை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுன்றதுக்காக நைட்டு வரைக்கும் வேலை செஞ்சுட்டு மீண்டும் காலையில் 2-3 மணின்னு எந்திரிச்சு ஒரு வேலையாட்களுக்கு கொடுத்து செய்ய வேண்டிய வேலைகள் கூட நீங்கள் எடுத்து எல்லாத்தையும் செய்தும் பண்ணியும் கடைசியில் பார்த்தா அதில் வர்ற லாபம் மிக குறைவாக இருக்கேன்ற ஒரு மன உளைச்சல். இதில் பார்த்தா வர மாதிரி தெரியுது பணம், மீண்டும் மீண்டும் கடன் வாங்கக்கூடிய நிலைமைகள் உருவாகுது என்ற குழப்பத்தில் இருந்த உங்களுக்கு 100% சொல்கிற பாருங்க, உங்களுடைய தொழில் ரீதியில் இதற்கு மேல் நீங்கள் ஒரு நல்ல லாபத்தை பார்க்க போகிறீங்க. நீங்கள் இத்தனை நாட்களாக நினச்சி இந்த கடனை எப்படி நம்ம அடைக்கிறது, இதை விட்டு எப்படி நம்ம வெளியில் வர்றது, நம்ம தொழில் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், ஒரு நல்ல ஃபோக்கஸை உருவாக்கணும்னு நினச்ச உங்களுக்கு அது உங்களுக்கு கை கொடுக்க போகுது. கடனையும் தீர்க்க போகிறீங்க, வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. குடும்பத்திற்கு தேவையான நீங்கள் நினச்ச மாதிரியான இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகளும் அமையப்போகுது. சுபகாரிய சுப விஷயங்கள் குடும்பத்தில் தட்டி தட்டி போயிட்டே இருக்கேன் நினைச்ச உங்களுக்கு அது கைக்கூடி வரப்போகுது. பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செய்த நல்ல காரியங்கள் இன்னைக்கு பெரும் பிரச்சனையாக வந்து நிற்குது. கோர்ட்டு கேஸு பிரச்சனை, எப்படி இது சரி செய்ய போகிறோம், இது எப்படி இதை தீர்க்க போகிறோம்னு குழப்பத்தில் இருந்த உங்களுக்கு அதெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு நேரமாக இது அமைய போகுது. ஏன்னா குரு பார்வை டைரக்டாக உங்களுடைய 10ஆம் பாவமாகப்பட்ட மகரத்தில் விழுது. இதுவே உங்களுக்கு பெரும் அதிர்ஷ்டம். எப்படின்னா எந்த வேலையை இறங்கினாலும் முடிச்சிடுவீங்க, எந்த விஷயத்தில் இறங்கினாலும் சக்ஸஸ் உங்களுக்கு தான். அதுக்கடுத்தது அந்த குரு பார்வை விழக்கூடிய இடம் பாருங்க, உங்களுடைய லாபஸ்தானத்தில் விழுது. இது ஒரு பெரிய அருமையான அதிர்ஷ்டத்திற்குரிய ஒரு இடத்துல தான் குரு பார்வை விழுது. அப்போ அந்த அதிர்ஷ்டத்திற்குரிய இடத்துல விழக்கூடிய குரு பார்வையால் லாபத்தை சந்திக்க போறீங்க, உயர்தர வளர்ச்சியை நீங்கள் அடைய போறீங்க. பெரிய லெவலில் ஒரு செல்வாக்கை உண்டாக்குறத மட்டும் அல்லாமல் இத்தனை காலகட்டங்களாக நீங்கள் மற்றவர்களுக்கும் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய சொசைட்டிக்கும் ஒரு நல்ல ஃபோக்கஸ், அவங்களுக்குரிய தேவைகளை பூர்த்தி பண்ணணும், மற்றவர்களுக்கு நல்லதை செய்யணும்னு நினச்ச அந்த வாய்ப்புகளையும் ஒரு சமுதாய ரீதியில் நீங்கள் ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்ட ஒரு கோயில் கட்டணும், ஒரு ட்ரஸ்ட் மாதிரி நம்ம எதையாவது ஒரு ரீதியில் நல்லதை பண்ணணும்னு நினச்சவங்களுக்கு இது ஒரு அருமையான காலகட்டமாக அமைய போகுது. மொத்தத்தில் ரிஷபராசி என்பர்களுக்குரிய ஒரு காலமாக இந்த குரு பகவானுடைய இந்த அமைவு அதிசார பயிற்சி பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு கொடுக்கும். வெளிநாடு முயற்சிகள் கைக்கூடி வரும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கொஞ்சம் காலகட்டங்களிலிருந்து லைஃப் சார்ந்த விஷயங்களில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க.
நீங்கள் நினச்ச அந்த வேலையில் அந்த எய்ம் அடுத்த கட்டத்துக்கு போக முடியாமல் தேவை இல்லாத மறைமுக பாதிப்புகளால் நீங்கள் டவுன் ஆகக்கூடிய ஒரு நிலைமை, உங்களுக்கு பின்னாடி வர்றவங்க முன்னாடி போகக்கூடிய ஒரு சூழல். இத்தனை வருடங்களாக நல்ல தாராளமாக நல்ல செல்வாக்க வாழ்ந்த நீங்கள் இப்போ நெருக்கடிகளுக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழல். நம்ம இதையே செய்யலாமா இல்லை வேறு எதையே செய்யலாமா, அடுத்த கட்டத்தை நோக்கி பயணம் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கலாமான்னு நினச்சி குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த நேரத்தில் அதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமைய போகுது. ஒரு நல்ல ரிசல்ட்டை சந்திக்க போகிறீங்க. சிலருடைய வாழ்க்கையில் திடீர் வேலை பறை போகக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் உருவாயிருந்திருக்கும். மீண்டும் அதற்குரிய வாய்ப்புகள், நம்ம வேலையை தேடி ஒரு நல்ல இடத்துல அமையணும் உட்காரணும்னு நினச்சி முயற்சி எடுத்து அது எதுவுமே கை கூடலையேன்ற ஒரு மன உளைச்சல் இருந்திருக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த நேரத்தில் ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுத்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பை உண்டாக்கி உருவாக்கி ஒரு பெரிய இலக்கை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய ஒரு காலமாக இது அமைய போகுது. ரிஷபராசிக்கு இருக்கிறதுல எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் மூவ் பண்ணுங்க. ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு அமைப்புகள். ஏன்னா மூன்றாம் இடத்துல guru நின்றால் வெற்றிக்குரிய இடம் சொல்லுவோம். அது டபுள் மடங்கு ஒர்க் அவுட் ஆகும் பொழுது நினச்சதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய ஒரு காலம், உங்களுடைய எதிரிகள் உங்களை கண்டு விலகி போகக்கூடிய ஒரு காலம், எதிரிகள் கூட உங்கள் கை குலுக்கி உங்களுடைய நட்பு கிடைக்குமா நினச்சி சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். மீண்டும் ஒன்றிணைந்து சிறப்பான வாழ்க்கை வாழக்கூடிய காலமாக அமையும். தேர்ட் பர்சனால குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் உருவாகி இதனாலே குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிம்மதி, சந்தோஷம், ஒற்றுமை, அன்பு, பாசம் எல்லாமே பறிபோகக்கூடிய ஒரு நிலைமை உருவான அந்த சூழலிலிருந்து மீண்டு வரக்கூடிய சில ரிஷபராசி அன்பர்களினுடைய வாழ்க்கையில் மாறுதல்கள் கொடுக்கும். மொத்தத்தில் நீங்கள் நல்லதை விதைச்சிருக்கிறீங்க, அதற்குரிய ரிசல்ட்டை நீங்கள் சந்திப்பீங்க. அதுலேயும் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் தீரப்போகுது. மேற்கொண்டு பிள்ளைகளுடைய எதிர்கால ரீதியில் இருக்கக்கூடிய அருமையான அவங்களுடைய கல்வியிலிருந்து அவங்களுக்குரிய கல்வி படிப்பு மட்டுமல்லாமல் வேலை சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அமையும். பிஸ்னஸ் துறையில் இறங்கி டவுனாக போயிட்டுருக்கேன் நினச்சவங்களுக்கு அது ஓரளவுக்கு கை கொடுக்கும். மொத்தத்தில் குடும்பம் நல்ல நிம்மதி சந்தோஷத்தோடு அடியெடுத்து வைக்கக்கூடிய காலமாக இது அமையும். திருமண முயற்சிகள் கைக்கூடி வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. தகுதி இருந்தும் திறமை இருந்தும் டேலண்ட் இருந்தும் கை நிறைய சம்பளம் இருந்தும் நல்ல லைஃப் அமையலையன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். அப்பேற்பட்ட உங்களுக்கு, அதாவது சிலருக்கு மனவர வரைக்கும் போய் கூட ரிஜெக்ட் ஆகிருந்திருக்கும். இப்போ நீங்கள் மூவ் பண்ணுங்கள், அது உங்களுக்கு கிளிக் ஆகிடும். இதில் குறிப்பாக சொல்லணுன்னா ரிஷபராசி அன்பர்களுக்குரிய சுபகாரியங்கள், சுப விஷயங்கள் குடும்ப ரீதியில் நல்ல நிகழ்வுகள் உங்களுக்கு உண்டாக போகுது. நல்ல விஷயங்கள் குடும்பத்தில் நடக்க போகுது. மொத்தத்தில் மாபெரும் திருப்பமாக இது உங்களுக்கு அமையும். மூவ் பண்ணுங்க, பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க.
நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து உங்களுடைய பலன்கள் மாறுபடும். அதனால் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் 3க்கு மேலே 4 5 6 7 எல்லாம் இருந்துட்டா டாப் லெவலில் வேலை செய்யும். அதுவே 4க்கு கீழே 3 2 1 0 மாறிடுச்சுன்னா நெகட்டிவாக வேலை செய்யணும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது ஆக சிறந்ததாக இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முடிவுகளும் முயற்சிகளும் எடுத்தீங்கன்னா அது மிகச்சிறந்த ரீதியில் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஆக உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.